Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஆடிப்பூரம் 2024 என்னைக்கு வழிபட வேண்டிய நேரம், குழந்தை திருமண வரம் வேண்டி நீங்கள் செய்ய வேண்டிய பூஜை என்ன, வீட்டில் எந்த மாதிரி செய்ய வேண்டும், கோயில்களில் எந்த மாதிரி செய்யணும்னு நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அம்மன் உலக உயிர்களை காப்பதற்காகத்தான் அவதரித்த தினமே இந்த ஆடிப்பூரம். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில் பூரம் நட்சத்திரத்தில் ஆண்டாள் நாச்சியார் அவதரித்ததாக புராணங்கள்ல சொல்லப்படுது. ஆடி பூரத்தன்று விரதம் இருந்து அம்மனை வழிபட்டாலும் அந்த கோயில்களில் பிரசாதமாக தரும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டாலும் திருமண வரமும் குழந்தை வரமும் நிச்சயம் கிடைக்கும். நம்பிக்கையுடன் வழிபடுபவர்களுக்கு கைமேல் பலன் நிச்சயம். இப்படி ஆடி பூரத்தன்று நாம் விரதம் இருந்து எந்த மாதிரி வழிபாடு செய்யலாம்னு பார்க்கலாம். திருமணம், குழந்தை வரம் மட்டுமல்லாமல் குடும்பம் நலனுக்காக, குடும்பம் நல்லா இருக்கணும், எனக்கு இருக்கிற கஷ்ட நிலை மாறணும் அப்படின்னு வேண்டி ஆடி பூரத்தன்று நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இந்த நாளை ஆண்டாள் ஜெயந்தியாகவும் கொண்டாடப்படுது. ஆடி பூரத்தன்று அம்மனை எந்த முறையில் வீட்டிற்கு அழைத்து பூஜை செய்ய வேண்டும், எந்த முறையில் பூஜை செய்தால் திருமணம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்று தான் இந்த ஆடிப்பூரம். அன்னை உமாதேவி ஆண்டாள் நாச்சியாரின் அவதரித்த திருநாள் தான் இந்த ஆடிப்பூரம். இந்த நாளில் அம்மனை நாம் விரதம் இருந்து வழிபட்டோம்னா திருமணமாகாதவங்களுக்கு திருமணம், நீண்ட காலமாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரமும் கிடைக்கும். அதனால தான் இந்த நாளில் நீங்கள் அம்மன் கோயிலுக்கு போய் வளையல் வாங்கி கொடுங்க. இந்த நாளில் அனைத்து அம்மன் கோயில்களிலும் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து பக்தர்கள் வழிபாடு செய்யும் பொழுது நம் குழந்தை இல்லாதவங்களுக்கு விரைவிலேயே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுவும் இந்த ஆடிப்பூர நாளன்று நீங்கள் வளையல் வாங்கி கொடுத்து அம்மாவை மனதார வேண்டிக்கோங்க. அடுத்த வருடமே உங்கள் வீட்டில் குழந்தை சத்தம் கேட்கும். இப்படி ஆடிப்பூரம் என்னைக்குன்னா ஆகஸ்ட் 7ஆம் தேதி நாளைக்கு புதன்கிழமை. ஆகஸ்ட் 6ஆம் தேதி இன்று மாலை 6:42 மணிக்கு தான் பூரம் நட்சத்திரம் துவங்குது. இந்த பூரம் நட்சத்திரம் ஆகஸ்ட் 7ஆம் தேதி நாளை முழுவதுமாக இருக்கிறதுனால ஆகஸ்ட் 7ஆம் தேதி தான் ஆடிப்பூரம். நீங்கள் வழிபாடு செய்ய நேரம் காலையில் 6 மணிலேருந்து 7:15 வரை உங்கள் வீட்டில் நீங்கள் சாமி கும்பிடலாம். அந்த நேரத்தை தவற விட்டவங்க 9:05லேருந்து 10:20 வரைய நல்ல நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இப்போ நம்ம வீட்டில் அம்மனை அப்படியே வரவழைக்கிறது எப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
ஆடிப்பூரம் அன்று உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள அம்மன் கோயில்களில் வந்து வளையல் வாங்கி கொடுங்க. நம்மோட வேண்டுதல் எல்லாத்தையும் சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. திருமணம் நடக்கணும், குழந்தை வரம் வேண்டும், வீட்டிலேயே எளிமையான முறையில் எப்படி அம்பிகையின் அருள் நமக்கு எப்படி கிடைக்க வைக்கலாம்னு பார்க்கலாம். வீட்டில் ஒரு மணப்பலகையை கிழக்கு மேற்காக போட்டுக்கோங்க. அது மேலே மாக்கோலம் போட்டு சிவப்பு நிற துணி இருந்தால் விரிச்சுக்கோங்க. எங்களுக்கு சிவப்பு நிற துணி இல்லைன்னா அதை மாக்கோலம் மட்டும் போட்டுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏதாவது ஒரு அம்மன் படம் இருக்கும். அந்த அம்மன் படத்தை எடுத்து வச்சு மஞ்சள் குங்குமம் பூ போட்டு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அம்மன் படத்துக்கு முன்பாக வளைகாப்புக்கு நம்ம சீர் செய்கிற மாதிரியே சந்தனம், குங்குமம், வளையல், அக்ஷதை, பூ எல்லாமே தனித்தனி தட்டில் நீங்கள் வச்சுக்கோங்க. வளையலால் நீங்கள் அம்மனுக்கு மாலை கட்டி போடணும் முக்கியமாக. அதுக்கப்புறம் அம்மனுக்குரிய மந்திரம், ஸ்லோகம் எல்லாத்தையும் சொல்லி அம்மனை அந்த மனையிலேயே நீங்கள் எழுந்தருள செய்ய வேண்டும். எங்களுக்கு அபிராமி அந்தாதி தெரியும்னா அபிராமி அந்தாதி நீங்கள் பாடுங்க. அக்ஷதை, பூ எல்லாத்தையுமே நீங்கள் சொல்லி அம்மன் காலடியில் சமர்ப்பிக்க வேண்டும். அதுக்கப்புறம் அம்மனுக்கு ஆரத்தி, கடைசியாக திருஷ்டி கழிக்க வேண்டும். இந்த மாதிரி வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் அந்த படத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. யாருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணுமோ அவங்கள அந்த மணப்பலகையில் உட்கார வச்சு எப்படி நம்ம வளைகாப்பு செய்வோமோ அதே மாதிரியே நலுங்கு வச்சு ஆராத்தியெல்லாம் காட்டு அக்ஷதை தூவி அவங்கள வந்து சாமி படம் முன்னாடி விழுந்து சாமி கும்பிட வைக்கணும். கடைசியாக அவங்களோட முந்தானையை வாங்கி காட்ட சொல்லி தேங்காய், வெற்றிலை பாக்கு, பழம் இதை எல்லாத்தையும் முந்தானையில் வாங்கி நிரப்பி அவங்கள வழிபாடு செய்ய வைக்கணும். கடைசியாக அந்த தேங்காய் வந்து ஏதாவது இனிப்பு செஞ்சு அவங்கள நீங்கள் சாப்பிட வைக்கணும். காரமான உணவு சமையலுக்கு எதுவும் பயன்படுத்தக்கூடாது. இதுதாங்க வீட்டில் நம்ம வழிபாடு செய்யும் முறை. கண்டிப்பாக அடுத்த வருடமே குழந்தை பாக்கியம் நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ கோவில்களை எப்படி வழிபாடு செய்யணும்னா, கோவில்களில் வந்து குளிக்க வசதியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே சேலையோடு குளிச்சுட்டு அப்படியே கோயிலில் உள்ள மரத்தை நீங்கள் சுற்றியணும். சுற்றி வந்ததுக்கப்புறம் முந்தானை அவங்க கெட்டியிருக்க முந்தானையை கிழிச்சிட்டு கல் இல்லைன்னா மஞ்சள் வச்சு கோவில்கள் உள்ள மரத்தில் நீங்கள் கட்ட வேண்டும். கோயிலில் வந்து எங்களுக்கு குளிக்க வசதி இல்லைன்னா நீங்கள் வீட்டிலேயே குளிச்சுட்டு இந்த உங்கள் முந்தானையில் இந்த மாதிரி செய்யலாம். குளிக்க வசதி இல்லை கோயில்களில் அப்படின்னா நீங்கள் கோயிலில் வந்து தொட்டி கை இந்த மாதிரி விற்கும், தொட்டிலே விற்கும். அந்த மாதிரி நீங்கள் வாங்கி கோயிலில் உள்ள மரத்தில் நீங்கள் கெட்டி வழிபாடு செய்யலாம். கூடிய சீக்கிரமே எனக்கு குழந்தை பாக்கியம் வர வேண்டும் தாயே, நீங்கள் தான் எனக்கு துணையாக இருக்க வேண்டும். என்கிட்ட இருக்கிற மனக்கவலை மன கஷ்டம் எல்லாத்தையும் போக்கி என் அம்மா நீங்கள் அருள் புரிய வேண்டும்னு அம்மனை நீங்கள் மனதார வேண்டிக்கிறணும். எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் மனதார முழு நம்பிக்கையுடன் வேண்டும் பொழுதுதான் அதற்கான பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்க. நன்றி.